செய்தியாளர்களுடைய கேள்விக்கு வெயிட்டிங் என்று பதில் சொல்கிறார். ஆனால் இவர்கள் என்ன ஊடகத்திலே சொல்கிறார்கள் என்றால், அவர் கூட்டணிக்காக வெயிட்டிங் என்று சொல்கிறார்.
என்ன?
இதில் கொடுமை என்னன்னா, ஐயன் திருவள்ளுவருடைய பெயர் கூட நீக்க வேண்டிய சூழலுக்கு ஆளாக்கப்பட்டது.
நாங்கள் வந்தால் எங்கள் எங்கள் இன வரலாறு தான் இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆட்சியாளர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பொதுச் சேவை செய்கிற போது அவர்கள் தங்களை தாங்களே புகழ வேண்டுமா, இல்லை அவர்களை பற்றி மக்கள் புகழ வேண்டுமா? இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இங்குள்ள ஆட்சியாளர்கள் தொடர்ந்து மக்களுக்காக செயல்படுத்துகிற திட்டங்களில் செயல்படுத்துகிற அத்தனை திட்டங்களில் மட்டுமல்ல, அனைத்து கட்டிடங்களிலிருந்து அனைத்திற்குமே அவர்களுடைய கட்சித் தலைவர்களையும் அவர்களுடைய பெயர்களையும் முன்னிறுத்துவதில் மட்டுமே மிகுந்த ஆர்வத்தை காட்டுகிறார்கள். இது தொடர்ந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி சென்றால் இனி எதிர்வருகின்ற காலங்களில் ஆட்சி செய்கிற அனைத்து கட்சிகளும் இதை முன்னுதாரணமாக எடுப்பார்கள் அல்லவா? அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு எங்குமே அந்தந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர்களையும் ஆட்சி செய்பவர்களையும் அவர்களை பற்றிய புகழாரங்களும் அவர்களை முன்னிறுத்தக்கூடிய செயல்களும் தொடர்ந்து இங்கே இருக்கும்.
நாங்கள் வந்தால் எங்கள் எங்கள் இன வரலாறு தான் இருக்கும். திராவிடர்கள் வந்தால் அவங்க இன வரலாறு இருக்குது. அதுக்காவது அண்ணன் ஜெயிக்கணும்னு வேண்டிக்க.
கடந்த காலங்களில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் இந்த பேர் தாங்க இருந்துச்சு. பிறகு அது எப்படி மாற்றப்பட்டது? ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்தந்த மன்னர்களுடைய அடையாளங்களாக இது இருந்தது. பிறகு ஒவ்வொரு சமூகமும் தங்களுடைய மன்னர்களையும் தங்கள் அடையாளங்களையும் இந்த போக்குவரத்து கழகங்களுக்கு சூட்டணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டங்களை முன்னெடுக்கிற போது வேறு வழியே இல்லாமல் இந்த பெயர்களையெல்லாம் நீக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறார்கள். இதில் கொடுமை என்னன்னா, ஐயன் திருவள்ளுவருடைய பெயர் கூட நீக்க வேண்டிய சூழலுக்கு ஆளாக்கப்பட்டது. அனைத்துமே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்றுதான் பெயர் சூட்ட வேண்டியிருந்தது. இந்த நிலையை மாற்ற வேண்டும், எதிர்காலத்திலே தடுக்க வேண்டுமென்றால் யார் ஆட்சிக்கு வர வேண்டும்? எப்படிப்பட்ட நிர்வாகம் இங்கே நிலைநிறுத்தப்பட வேண்டும்? செய்தியாளர் சந்திப்பிலே அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை குறித்து பேசியிருப்பார். அதாவது அவருடைய மாநாட்டிற்கு அழைப்பிதழ் கொடுத்தால் செல்வேன் என்றார். இது ஏற்கனவே ஐயா கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வருகிற போது நேரிலே சென்று வாழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் அழைப்பிதழ் கொடுத்தால் கட்டாயம் விஜயின் மாநாட்டிற்கு செல்வேன் என அறிவித்தார். நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே விஜயோடு கைகோர்ப்பீர்களா, இணைந்து பணியாற்றுவீர்களா என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிற போது அதை சிரித்து கொண்டே செய்தியாளர்களுடைய கேள்விக்கு வெயிட்டிங் என்று பதில் சொல்கிறார். ஆனால் இவர்கள் என்ன ஊடகத்திலே சொல்கிறார்கள் என்றால், அவர் கூட்டணிக்காக வெயிட்டிங் என்று சொல்கிறார், I am waiting என்று சொல்கிறார் என்ற ரீதியில் திரித்து பரப்புகிறார்கள்.
என்ன உன் பிரச்சனை? இல்லை பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே. சேரணும்னு விரும்புகிறாங்களா? என் தம்பி சொன்னதே நான் சொல்லுவா, வெயிட்டிங்.
அதையடுத்து சமீபத்திலே பேசியிருக்கிற போது பிஜேபி தனித்து போட்டியிட்டு நாம் தமிழரை விட வாக்கு அதிகம் பெற்றுவிட்டால் நான் கட்சியை கலைத்து விடுகிறேன் என்று சொன்னார். இதை எப்படி திரித்து கூறுகிறார்கள் என்றால், அதுவும் குறிப்பாக நாம் தமிழரை விட கூடுதல் வாக்கை பிஜேபி பெற்றுவிட்டால் கட்சியை கலைத்து விடுகிறேன் என்கிறார் என்ற ரீதியில் திரித்து கூறுகிறார்கள்.
உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன். தனிச்சு கூட்டணியா எண்ணிட்டு கூட்டிக்கிட்டு கூடாது, தனிச்சு கூட்டணியா எண்ணிட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமா நிக்கணும்.
இந்த ஊடகங்களை பொறுத்தவரை அண்ணன் சீமான் அவர்களை அப்படியே பிரதிபலித்தால் தானே ஆச்சரியப்படுவதற்கு. அவர்கள் திரித்து கூறுவது அது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் இப்படியெல்லாம் கூற வேண்டிய கட்டாயம் ஏன் ஏற்படுகிறது? இதற்காகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார், நாங்கள் ஏன் வெற்றி பெற வேண்டும் என்று.